அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வங்களை வணங்குவோம். அவர்களுடன் எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு திருமணம் அப்படிங்கிற அந்த ஏழாம் பாவத்துல, திருமண உறவை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவத்துல ஒரு பரிவர்த்தனை கிரகத்துடைய வேலைப்பாடு என்ன, ஏழாம் பாவத்துக்கும் பரிவர்த்தனைக்கும் உள்ள ஒரு தொடர்பு என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒரு ஜாதகத்துல பரிவர்த்தனை இருந்தா அது திருமண உறவை என்ன மாதிரிலாம் பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பதிவை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த இதில் முதல்ல பரிவர்த்தனை அப்படின்னா என்னன்னா, எது நடக்க இருக்கிறதோ அதிலிருந்து வேறுபட்டு ஒன்று நடக்குது, அதுதான் அதோட ரிசல்ட். பரிவர்த்தனை அப்படிங்கிறது இரண்டு கிரகங்கள் தங்கள் வீடுகளை மாற்றி இருப்பதை பரிவர்த்தனை சொல்றோம். பரிவர்த்தனையில ரெண்டு கிரகம் சம்பந்தப்படுது. அதில் ரெண்டு டைப்பா இருக்கு. இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகமும் ஒரு ஆதிபத்தியம் உள்ள கிரகமும் பரிவர்த்தனையில் வருவது, இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் இரு ஆதிபத்தியங்களுடைய பரிவர்த்தனை வருது அப்படின்னு சொல்லலாம். அப்ப இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் பரிவர்த்தனை வரும்போது ஒரு விதமான பலனையும், ஒரு ஆதிபத்தியம் உள்ள கிரகமும் இரு ஆதிபத்திய உள்ள கிரகமும் பரிவர்த்தனை ஒரு விதமான பலனையும் தர காத்திருக்கு. இந்த பரிவர்த்தனையுடைய நோக்கம் என்னன்னு திரும்ப கேட்டால், நடக்க இருந்த ஒரு பலன் கடைசி நேரத்தில் நடக்காமல் வேறொரு பலனை தருவதை காத்திருக்கிறது, வேறொரு பலனை செய்கிறதுன்னு அர்த்தம். இதை நம்ம எப்படி பார்ப்போம்? உதாரணமாக ஒரு டாக்டர் மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு ஒரு பொண்ணுக்கு ஜாதகம் பார்த்துட்டே இருக்காங்க. அந்த பொண்ணோட ஜாதகத்துல ஒரு பரிவர்த்தனை இருக்குது அப்படிங்கிற போது கடைசி நேரத்தில் அந்த டாக்டர் மாப்பிள்ளை தேடி தேடி ஓஞ்சு போகும்போது திடீர்னு இன்ஜினியர் மாப்பிள்ளை கிடைக்கும். அது இதோட பெஸ்ட்டாக தெரியும், அதை கட்டிக்கிடுவாங்க. அப்போ அவங்களோட நோக்கம் டாக்டர் நோக்கி போகுது, திடீர்னு இன்ஜினியர் மாதிரி. இதை எப்படி சொல்லலாம் கிரகத்தில் அப்படின்னா, ஒரு குரு செவ்வாய் பரிவர்த்தனைன்னு வச்சுக்குவோம். குரு வந்து ஒரு பயாலஜிக்கல் கிரகம், செவ்வாய் வந்து ஒரு இன்ஜினியரிங் கிரகம். அப்போ ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஏழாம் பாவத்தோட தொடர்புடைய கிரகம் குருவா இருந்ததுன்னா அது முதல்ல டாக்டர் வா வா வான்னு கேட்குற மாதிரி இருக்கும். அது கடைசியில் அந்த செவ்வாய் கூட ஆகிற பரிவர்த்தனை இன்ஜினியர் மாப்பிள்ளை வர்றதுக்கு தான் அதில் வாய்ப்புகள் அதிகம். அப்போ நம்முடைய கவனங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கிரகம் பரிவர்த்தனை ஆகிறதுக்கு முன்னாலேயும் பரிவர்த்தனை ஆகிறதுக்கு முன்னாலேயும் உள்ள கவனம் அங்கே இருக்கணும். உதாரணமா 7ஆம் பாவத்துல குருவும் 8ஆம் பாவத்துல செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கிறோம். அப்ப 8ல இருக்கிற செவ்வாய் பரிவர்த்தனைக்கு முன்னாடி 7க்கு தான் வரப்போறார். அந்த செவ்வாவோட பலனை தான் அந்த ஜாதகர் பரிபூர்ணமாக அனுபவிக்க போகிறார். குருவுடைய பலனை அவர் ஜாதகர் அனுபவிப்பதில்லை. ஏன்னா அது லக்ன தொடர்பு பெறுவதில்லை. ஒண்ணு. அப்போ ஒரு ரிஷப லக்னமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு 7ல செவ்வாய் 8ல இருக்காங்கன்னா 8ல இருக்க செவ்வாய் 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார், 7ல இருக்க குரு 8ஆம் இடத்துக்கு போவார். அப்ப அவர் இறுதியை அனுபவிக்கக்கூடிய பலன் செவ்வாயோடைய பலன் தான் நிதர்சனமா அனுபவிக்க போறாருன்னு அர்த்தம். இதுதான் நம்ம சொல்ல போற விஷயம். இதுல கூடுதலா ஒரு விஷயம் என்ன, இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் அப்படின்னா இந்த இரண்டு கிரகங்களுமே குரு செவ்வாய் இரண்டு கிரகங்களுமே இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகம். செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம் ஒரு வீடு, குருவுக்கு தனுசு மீனும் ஒரு வீடு. இந்த பரிவர்த்தனை வந்து தனுசுக்கும் விருச்சிகத்துக்கும் தான் பரிவர்த்தனை ஆகுது, மேஷத்துக்கும் மீனத்துக்கும் பரிவர்த்தனை இல்லை. அந்த ரெண்டு வீட்டு பலனும் இந்த ஜாதகருக்கு பரிபூர்ணமா கிடைக்காம ஒரு வழியோடு இருக்கிறார் அப்படிங்கிறத அந்த தகவல் சொல்ல வருது. அப்ப இரு ஆதிபத்தியம் உள்ள ஒரு கிரகம் பரிவர்த்தனையில் இருக்கும்போது பரிவர்த்தனையில் பங்கு பெறாத எந்த ராசியோ அந்த ராசி அந்த ஜாதகருக்கு பூரண பலனை அளிப்பதில்லை அப்படிங்கிற அந்த விதியைத்தான் நம்ம இங்க படிக்கிறோம். ஸோ அதுதான் நம்ம ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ ஒரு பரிவர்த்தனையை பார்க்கும்போது அந்த கிரகத்துடைய இன்னொரு வீடு பரிவர்த்தனை ஆகாம இருந்து இருக்கக்கூடிய வீடு அந்த ஜாதகருக்கு பூரண பலனை கொடுக்கலைங்கிறது மைண்ட்ல வச்சுக்கிறணும் அப்படின்னு அர்த்தம். ஒண்ணு. ஒரு சூரியன் சனி பரிவர்த்தனையை எடுத்துக்கலாம். சனி வந்து சிம்மத்துல இருக்கிறார், சூரியன் வந்து மகரத்துல இருக்கிறார், கும்பலகன்னு வச்சுக்கிடுவோம். இப்ப மேலோட்டம் பார்க்கும்போது சனி 7 திக்பலமா இருக்கு, லக்னாதிபதி 7ல இருக்கிறாரு, நல்லது. லக்னாதிபதி 7ல இருந்தா ஒரு காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு நம்ம பலன் சொல்லிட்டோம்னா அது நடக்காம போயிடும். காரணம் அங்க சூரியன் சனி பரிவர்த்தனை, சனி பரிவர்த்தனை 12ஆம் பாவத்துக்கு தான் வருது. அப்போ ஒரு காதல் திருமணம் நடக்கலாங்கிற அந்த எண்ணம் ஃபெயில் ஆயிடுது, விரயமாகுது. அதுக்கு பதிலாக ஒரு அதிகாரத்தில் உள்ள ஒரு பொண்ணை அவர் திருமணம் பண்றார். ஏன்னா சூரியன் 7ஆம் இடத்துக்கு போகுது, ரொம்ப வலுவான இருக்கக்கூடிய கொஞ்சம் உயர்ந்த இடத்துல ஒரு பொண்ணை திருமணம் பண்றார் அப்படிங்கிறத அது சொல்ல வருது. அப்ப நமக்கு 7ல சனி திக்பலம் பெற்றிருக்க பலன் அந்த ஜாதகர் கிடைக்காம அவர் பரிவர்த்தனையில 12க்கு போனால் அது விரைய பலனை தான் அதை கொடுக்க காத்திருக்கிறது. இப்படித்தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு கிரகம் பரிவர்த்தனைக்கு முன்னால எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டு பலனை மிக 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 குறைவா காட்டிட்டு பரிவர்த்தனையை போற வீட்டில் கூடிய பலனைத்தான் ஜாதகருக்கு பரிபூர்ணமா கொடுக்குது. இது நல்லா உள்வாங்கிட்டா சரி.
இந்த உதாரண ஜாதகத்துல சனி சிம்மத்து பலனை அந்த ஜாதகருக்கு கொடுப்பதை விட பரிவர்த்தனை போகக்கூடிய மகரத்தின் பலனை அதிகமாக கொடுக்குது அப்படின்னு சொல்ல வரோம். அதுதான் அவர் வாழ்க்கையில முக்கியமான ஈவெண்ட்டா இருக்கு. இந்த ஏழாம் பாவத்தை பரிவர்த்தனை வர சூரியன் தான் முழுசா அனுபவிக்குதுன்னு அர்த்தம். இந்த பரிவர்த்தனையின் பலனை எப்ப நம்ம உணர முடியும்? வருட கிரகங்களான ராகு, அது கேது அல்லது குரு சனிவர்கள் சிம்மத்துல வரும்போது இந்த பரிவர்த்தனை நம்ம பரிபூர்ணமா உணர முடிகிறது அப்படிங்கிறத கோச்சாரத்துல நம்ம உணர முடியும். ஒரு பரிவர்த்தனை அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு செயலைத்தான் அவர் கன்ஃபர்மேஷன் பண்றதுக்காக ஜோதிடத்தை கேட்க வருவார். அவர் வீடு வாங்கலாம்னு உறுதியா இருப்பாரு. நம்ம வந்து வீடு வாங்கலாமான்னு கேட்பார். அதுலயும் ரெண்டுல ஒரு வீடு அவர் முடிவு பண்ணியிருப்பார். அந்த ரெண்டுல எந்த வீடுன்னு கேட்பார். நம்ம சொன்னாலும் சொல்லாட்டிலும் அவருக்கு தோணுதான் செய்வார் ஒழிய நம்ம சொல்றத அவரு 90% கேட்க மாட்டார். காரணம், நம்முடைய கவனம் நின்ற கிரகத்தின் மேல இருக்கும், அவருடைய கவனம் பரிவர்த்தனையாக போற வீட்டுடைய தன்மையா இருக்குதுங்கிறத இந்த இடத்துல அனுபவமா நான் பதிவு செய்யறேன். அப்ப பரிவர்த்தனையை பற்றி பார்க்கும்போது ரெண்டு கிரகத்தோட விஷயத்தை பார்க்கணும். உதாரணமா ஒரு பையன் ஸ்கூல் டீச்சரா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப விரும்பி டீச்சரா போயிடறான். அவன் டீச்சரா போனதுக்கு பின்னால அவனுடைய பாடி இதெல்லாம் பார்த்துட்டு மற்றவங்களா நீ ஆர்மிக்கு போயிருக்கலாம் அப்படின்னு அவனுக்கு அது ஆர்மி மேல ஆசை வந்துடுது. அந்த குரு செவ்வாய் பரிவர்த்தனை. அப்ப குருவுக்கு போனவுடனே அந்த பலனை அவன் அனுபவிக்க விடாம ஆர்மிக்கு எக்ஸாம் எழுதி ஆர்மி ஆஃபீஸர் ஆயிடுறான். அந்த செவ்வாயோட குணத்தை அவன் ஏற்றுக்கிறார். அப்ப பரிவர்த்தனையில முதல்ல எந்த கிரகம் பலன் கொடுக்குதோ அது மிக குறைந்த காலமாகி பரிவர்த்தனை வரக்கூடிய கிரகத்தை தான் அவர் பலனை தான் அந்த ஜாதகம் முழுமையாக அனுபவிக்கிறார். இதுதான் விஷயம். மூணாவது, இந்த ராசி பரிவர்த்தனை என்ன செய்யுது அப்படின்னா தங்கிட்ட இருக்க ரகசியத்தை பூரா வெளியே உளறிடுது. எதன் மூலியமா? பரிவர்த்தனை ஆகிற பாவத்தின் உளறிடுது. அதனால ஒரு விளைவு ஏற்படும் இல்லையா, பாதிப்பு. அந்த பாதிப்புன்னா பரிவர்த்தனை ஆகாத பாவத்தின் மூலியமா ஏற்படுது. அதான் அங்க இருக்கிற விஷயம். இப்ப நம்ம உதாரணத்துக்கு பார்த்த கும்பலக்னம், சனி சிம்மத்தில் இருக்கிறாரு, சூரியன் கும்பத்தில் இருக்குது. இந்த சூரியன் சனி பரிவர்த்தனையில பரிவர்த்தனையாகாத பாவம் லக்கண பாவம். இவர் திருமண சம்பந்தமான ஏதேனும் உளறிட்டாருன்னா ஜாதகரே கடுமையாக பாதிக்கிறார், லக்கணமே கடுமையாக பாதிக்கப்படுகிறதுன்னு அர்த்தம். அப்ப பரிவர்த்தனையில் பங்கு பெறாத வீடு லக்கணத்துக்கு எந்த பாவமோ அந்த பாவ ஜாதகர் சொன்ன சொல் கடுமையா பாதிக்குதுன்னு அர்த்தம். அப்ப பரிவர்த்தனைக்குள்ள என்ன செய்யறாங்க, வெளிப்படையா இருக்கிறேங்கிற பேர்ல உளறிடுறாங்க. அந்த உளறுதலே அவங்க வாழ்க்கையை கெடுக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். இந்த பரிவர்த்தனை பல கோணங்கள்ல கவனிக்கும் போது இதுல கூடுதலா இன்னொரு விஷயம், திருமண பொருத்தத்தில் இந்த பரிவர்த்தனை செய்யுதுன்னா உள்ளதை சொல்றேன் அப்படின்னு நான் கடந்த கால வாழ்க்கையை சொல்ல போறேன்னு சொல்ல போக அது எதிராளிக்கு பிடிக்காம திருமணமான சில காலங்களிலே கடுமையான காயங்களை ஏற்படுத்துவதிலையும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்ப பரிவர்த்தனை இருக்கிற ஜாதகத்துலாம் சொல்ற விஷயங்கள், உங்க லைஃப் உங்க பர்சனல் உங்க கூடயே இருக்கட்டும், ஷேர் பண்ணாதீங்க.
அப்படிங்கிறது தெளிவாக சொல்லணும். ஏன்னா அது அவங்க கடந்த கால வாழ்க்கை கடந்த கால கசப்போட கடந்துரட்டுங்கிறது தான் முக்கியமான நோக்கம். ஜோதிடம் என்பது ஒருத்தருக்கு வழிகாட்டக்கூடிய விஷயம். எல்லா வழியும் காமிச்சிட முடியாது. ஆனால் கடவுள் அனுமதிக்கப்பட்ட வழிக்கு நம்ம ஒரு முக்கியமான காரணியாக இருந்து வழிகாட்ட முடியும். அது இந்த பரிவர்த்தனை அற்புதமான உணர்வாக இருக்கும். ஸோ இந்த பரிவர்த்தனை 3 கருத்து பார்த்துருக்கோம். இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் பரிவர்த்தனையில் வரும்போது பரிவர்த்தனையில் பங்கு பெறாத கிரகம் பாதிக்குங்கிறத பார்த்துருக்கோம். இந்த ராசி பரிவர்த்தனை ஜாதகர் உளறிறாரு அப்படின்னு பார்த்துருக்கோம். அவர் உளரக்கூடிய அந்த விஷயம் பரிவர்த்தனையில் பங்கு பெறாத வீட்டு முடியாத ஜாதகரை பாதிக்குதுன்னு பார்த்துருக்குறோம். ஒரு கிரகம் பரிவர்த்தனையாகிறதுக்கு முன்னால் இருக்கிற வீட்டோட பரிவர்த்தனையை போகிற வீட்டோட பலனை தான் அவர் ஜாதகருக்கு முழுசா கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். நம்ம ஜாதகத்துல ஒரு பரிவர்த்தனை இருந்துச்சுன்னா நம்மகிட்ட கொஞ்சம் நம்பகத்தன்மை குறைவா இருக்கும்னு அர்த்தம். இருக்குமா இருக்காதா, பொழப்பானா மாட்டானா, வருவானா மாட்டானான்னு அந்த ஆசிலேஷன் ஃபுல்லா இருக்கும்னு அர்த்தம். கொஞ்சம் கூட குறையாது. எந்த கிரகம் பரிவர்த்தனையோ அந்த கிரக சம்பந்தப்பட்ட காரகத்துவத்துல அவங்களுடைய அந்த தடுமாற்றம் காலம் முழுவதும் இருக்கும். என்ன தசாபுத்தி வந்தாலும் இருக்கும். உதாரணமா ஒரு 7ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை வச்சுக்கோங்க. அவங்க கேட்குற இவன் காலத்துக்கும் நீண்ட ஆயுளோட இருப்பானா அப்படின்னு ஒரு கேள்வி அந்த பொண்ணுக்கு வரும். குருசனி பரிவர்த்தனை வைங்க, வாழ வேண்டிய காலத்துல இறப்பை பற்றியே பேசுவான், இறக்க வேண்டிய காலத்துல வாழ்வை பற்றி பேசிட்டு இருப்பான். அப்படி அந்த பரிவர்த்தனையாகக்கூடிய கிரகங்கள் என்ன செய்யுதுன்னா ஒரு தடுமாற்ற சிந்தனையை கொடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இன்னொன்னும் பார்ப்போம். திருமண பாவத்துல 5 7 பரிவர்த்தனைன்னு வச்சுக்குவோம். காதல் திருமணம் செய்ததுக்கு பின்னால பண்ணது சரியா பண்ணது சரியான்னு கேட்டுட்டு இருக்கிறவங்க ரொம்ப பேர். ஒருத்தர் வந்து 50 வயசாச்சு, திருமணமாகி 22 ஆண்டுகள் ஆச்சு. அவர் கேட்கிறாரு, நான் திருமணம் செய்த போது சரியான 22 வருஷத்துக்கு கேட்கிறாரு. அந்த கேள்வியை ஏற்பது காரணம் என்ன? 7ஆம் பாவத்துல அவருக்கு ஒரு பரிவர்த்தனை. அப்ப அந்த முடிவு சரியா தப்பாங்கிறதுக்கான எண்ணத்தை தரக்கூடியது பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களே. இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தான என்னுடைய ஸ்டாம்ப்பு. சொல்லி பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். இதுக்கு மேல அப்படியே அப்படி கிளாஷா இருக்க மாதிரி கொண்டு வரும். இதுதான் இதோடைய முக்கியமான தத்துவம். நம்ம இந்த விதிகள்லாம் வெளிப்படையாக சொல்லி 4 பேரை சொல்லி பார்க்கணும்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணம், எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும், எல்லாரும் ஜோதிடம் படிக்கணும் அப்படிங்கிற என்னுடைய எண்ணம் தான். ஸோ இந்த விஷயங்களை இதுன்னு ஒரு ரூபத்தில் ஒன்று கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறதுக்கு gkastro பாடுபட்டு இருக்குது. ஜோதிடம் படிக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க இந்த மாதத்துடைய செப்டம்பர் 29ஆம் தேதி ஆன்லைன் வகுப்பு நடக்க காத்திருக்கிறது. அதில் படித்து பயன்பெறலாம். அது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். அது இல்லாமல் கூடுதலாக செப்டம்பர் 23ஆம் தேதி ஜாமக்குள் பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் பிரசன்ன வகுப்பு அது நடக்க காத்திருக்கிறது. அதை நானே நடத்த போகிறேன். இந்த ஜாமக்கோல் பிரசன்னம் அப்படின்னா என்னன்னா, பிரச்சனைகளை நிறைய வகை இருந்தால் கூட இந்த பிரச்சனைக்கு எந்த தீட்டுமே இல்லை. எப்போ கேள்வி வந்தாலும் இந்த கேள்வியின் அடிப்படையில் எல்லா பாவத்துக்குமே பார்க்கலாம், எல்லா விதமான காரணிகளுக்குமே பார்க்கலாம். ஒரு நோய், ஒரு இறப்பு, ஒரு திருமணம், ஒரு தொலைதல், ஒரு காணாமல் போதல், ஒரு எல்லாத்துக்குமே அந்த கேள்வி எழக்கூடிய அந்த நேரத்தை வச்சு ஒரு பிரசன்ன சக்கரம் அமைத்து அதில் இருக்கிற அந்த ஜாமகருடைய நிலையை வச்சு பலன் சொல்ல முடியும். எத்தனையோ விஷயங்களை, சிறு சிறு விஷயங்களோட நம்ம இம்ப்ரெசிவாக பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒருத்தர் இன்னொருத்தரை உணர்வதற்கு, உள்ளார்த்தமாக உணர்வதற்கு ஒரு பிரச்சனை தேவை. அதில் ஒரு தலையாயது அப்படின்னாலும் அடையாளம் காட்டணும் அப்படின்னா அது ஜாமக்கோல் பிரச்சனத்தால காட்ட முடியும் அப்படிங்கிறது என்னோட விஷயம். எத்தனையோ விஷயங்களுக்கு ஒரு வரியில அது ஆன்சர் சொல்லிடும், இது ஆகும் ஆகாது அப்படின்னு சொல்லிடும். இதில் நம்ம என்னென்ன நடத்த போறோம்னா, முதல்ல அந்த ஜாதகருடைய கேள்வி என்ன, அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்றது, இந்த பதில்னால அது எத்தனை காலத்தில் நடக்கும் அப்படிங்கிற விரிவாக பார்க்க போகிறோம். குழந்தை பேரு, திருமணம், நோய் எறிதல், இடம் வீடு, வழக்கு, செய்வனை பில்லி சூனியங்கள் போன்ற பல்வேறு தலைப்புகளில் இந்த பாடம் அவங்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. இது சனி ஞாயிறு தவிர்த்து மற்ற நாளுகள் எல்லாம் நடத்துகிற மாதிரியான ஒரு பிளான், கிட்டத்தட்ட ஒரு 3 வாரம் நடத்துகிற மாதிரி திட்டமிட்டிருக்கிறோம். கூடுதலாக நம்ம இந்த அனுபவங்களை சேர்த்து சொல்கிறாங்க, புதிய விஷயங்கள் நிறைய இருக்கும் அப்படின்னால உத்தரவாதமாக சொல்ல முடியும். ஸோ படிக்கணும்னு பயன் இருக்கவங்க படிக்கலாம். இதில் ஜாமக்கோல் அடிப்படையும் இருக்கும், உயிர்நிலையும் இருக்கும், ரெண்டுமே இதில் இருக்கிறதுனால எல்லா விதத்துலையும் பயன்படுறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஜாமக்கோல் பிரசனம் படிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்களும், ஜோதிடத்துடைய அடிப்படை படிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கும், கீழே இருக்க நம்பர் தொடர்பு உங்களுக்கு முன்பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் நம் வகுப்பில் சந்திப்போம். அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள்.